Athira cattle channel நண்பர்கள் வணக்கம்ங்க. இன்றைக்கு இரண்டு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோங்க. வீடியோ முழுசாக பாருங்கள், நாம் சொல்கிற விளக்கங்களையும் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மூன்றாம் ஈத்து காங்கயம் செவலை மாடுங்க. செவலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. மாடு கொம்பு தலையில் நல்லா திருகம் அமைப்பில் தெளிவான முகலட்சணத்தில் இருக்குதுங்க. உடம்பு நல்லா உடசலான உடம்பு, நல்லா நீள உயரம்ங்க. நல்லா பெருவெட்டான மாடாக, நல்லா பெருங்கூட்டான மாடாக இருக்குது. நல்லா திமிழ் ஏத்தமான திமிழ் அமைப்புங்க. நல்லா புறவேத்தம், நல்லா வால் இறக்கம்ங்க. எல்லா பொறுப்பும் இருக்குது. ஒரு காங்கேய மாடு, ஒரு பெருவெட்டு மாடு வாங்கணும் அப்படின்னா இந்த செவலை மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 3, சாயந்தரம் 3 லிட்டர் பால் மடியில் இருக்குன்னு சொன்னாங்களுங்க. நீங்கள் கண்ணுக்கு போக காலையில் 2, சாயந்தரம் 2, ஒரு நாளைக்கு 4 லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்கலாமுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாமுங்க. ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாம். ரொம்ப குணமான மாடாக இருக்குதுங்க. நல்ல சாதுவான மாடாக இருக்குது. புது இடம் புது சூழலுங்கிற எந்த விதமான பதட்டமோ பயமோ எதுவும் கிடையாதுங்க. எப்போவுமே இருந்த கடுத்தறையில் இருக்கிற மாதிரி ரொம்ப சாதுவான குணத்தில் இருக்குது. காலணைக்காமல் பால் கறந்துக்கணும். நேராக 2 லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்கணும். நல்ல குணமான மாடாக இருக்கணும் அப்படின்னா இந்த செவலை மாட்டை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. நீங்கள் காட்டுக்குள்ளே கொண்டு மேய்ச்சல் கட்டினீங்கனாலும் நல்லா மேய்ஞ்சிக்குங்க. இந்த மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 59,000 ரூபாய்ங்க. ஒரு நல்ல மாடு, நல்ல குணவனத்தில் தெளிவான மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவர்கள் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அல்லது நேரில் வந்தும் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டு போய்க்கலாமுங்க. உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுத்துட்டு நம்ம வண்டி வாடகையும் மீதி தொகையும் வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க. காங்கிரேஜ் மாடு, செவலை மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. ஈத்து மூணான ஈத்துங்க. நல்லா கொம்பு தலையில் நல்லா முகலட்சணமான மாடாக இருக்குதுங்க. நல்லா திமிழ் ஏத்தமான திமிழ் அமைப்புங்க. நல்லா புறவேத்தம். வால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சன்ன வாழை, நல்லா நிழந்த அளவுக்கு நல்லா நீள வாலாக இருக்குதுங்க. நல்லா காம அமைப்புங்க. 4 காமம் பார்த்தீங்கன்னா மும்மூணு நீளத்தில் தெளிவான காம அமைப்பில் இருக்குது. நல்லா பின்மடி நல்லா விட்டுக்கிட்டு வருதுங்க. நல்லா பின்மடி நல்லா சுருக்கம் இருக்குது. இன்னும் 15 நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. காங்கிரேஜ் காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குது. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாம். ரெண்டு பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. மாடு ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமான மாடாக இருக்குது. பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 5, சாயந்தரம் 4, ஒரு நாளைக்கு 9 லிட்டர் கறவை கறந்துக்கலாம்னு சொன்னாங்களுங்க. கண்ணுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல இருந்த மாடு தானுங்க. ஈத்து மூணான ஈத்து காங்கிரேஜ் மாடுங்க. செவலை மாடாக இருக்குது. அதே கறவையில் ஒரு மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். தாலி தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது.
உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடசலான உடம்புங்க. இருந்த இடத்துல நல்லா பக்குவமாக நல்லா பராமரிச்சுக்கிறாங்களுங்க. இந்த காங்கிரேஜ் மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 59,000 ரூபாய்ங்க. ஒரு நல்ல மாடு, தெளிவான மாடு, அதே கறவையில் ஒரு காங்கிரேஜ் மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். ரொம்ப தூரத்துலேருந்து வாங்குறீங்க, ஒரு மாடு தான் வாங்குறீங்க, உங்களுக்கு வாடகை அதிகமாக வருதுன்னு நினச்சிங்கனாலும் நாம் ஜாயிண்ட் வாடகை ஏற்பாடு பண்ணி உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து இறக்கி கொடுக்கலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா அதிகபட்சம் 3 நாளுக்குள்ளே உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து விட்டுக்கலாமுங்க. நம்ம தொடர்ந்து விற்பனை பதிவுகள் போட்டுட்டு வரோம். மதியானம் 12 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே பதிவுகள் நாம் போட்டுட்டு வரோமுங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நிறைய தெரிவிச்சுக்கிறோமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.